வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பள்ளிகளின் அருகே போதைப் பொருட்கள் விற்பனை செய்த இருபத்தி இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் எழுபதாயிரம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்விக்கு மாநில தலைவர் செல்வ கணபதியே காரணம் என்றும் தோல்விக்கு பொறுப்பேற்று செல்வ கணபதி ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் முன்னாள் தலைவர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள மோட்டார் சர்வீஸ் சென்டரின் பின்பக்க கூரை தகரத்தை பிரித்து மர்ம நபர் பணத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்த ஒரு மாத குழந்தைக்கு காலாவதியான மருந்து வழங்கப்பட்டதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பள்ளிகளின் அருகே போதைப் பொருட்கள் விற்பனை செய்த இருபத்தி இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் எழுபதாயிரம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை குறைக்க போலீசார் பல்வேறு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் பள்ளி பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கண்டறிந்து பறிமுதல் செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை, வில்லியனூர், காட்டேரிக்குப்பம், கிருமாம்பாக்கம், பாகூர், தவளக்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள கடைகளில் போலீசார் சோதனையை மேற்கொண்டனர். அதில் ரூபாய் எழுபதாயிரம் மதிப்புள்ள புகையிலை, பீடி, சிகரெட் போன்ற பொருட்களை கைப்பற்றி இருபத்தி இரண்டு பேரை கைது செய்தனர். பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்விக்கு மாநில தலைவர் செல்வ கணபதியே காரணம் என்றும் தோல்விக்கு பொறுப்பேற்று செல்வ கணபதி ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் முன்னாள் தலைவர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் சுவாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசியலில் எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் திடீரென்று கட்சி தலைமை பொறுப்பேற்ற தற்போதைய முதல்வர் செல்வ கணபதி தன்னுடைய மோசமான நிர்வாக திறமையால் காலம் காலமாக பாஜக கட்சிக்கு சித்தாந்த ரீதியாக தன்னலமில்லாமல் செயல்பட்ட எண்ணற்ற அனுபவ நிர்வாகிகளை நீக்கிவிட்டு கிளை மற்றும் கேந்திரத்தை கலைத்துவிட்டு சுயநலத்தோடு தன்னுடைய சொந்த நிறுவனம் போல கடந்த ஆறு மாதங்களாக கட்சியை தவறாக வழிநடத்தி முதல் முறையாக ஆளும் கட்சியில் அமைச்சராக உள்ள ஒரு வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டதற்கு புதுச்சேரி தலைவர் செல்வ கணபதியே முழு காரணம் என்றும், எனவே தார்மீக பொறுப்பேற்று மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள மோட்டார் சர்வீஸ் சென்டரின் பின்பக்க கூரை தகரத்தை பிரித்து மர்ம நபர் பணத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை வேல்ராம்பட்டு துலுக்கானத்தம்மன் நகரை சார்ந்தவர் பிரசாத் என்கின்ற சீனிவாசலு, வயது இருபத்தி ஏழு. இவர் முதலியார்பேட்டை பிரதான சாலையில் உள்ள மோட்டார்ஸ் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தினமும் சர்வீஸ் சென்டரை காலை ஒன்பது மணிக்கு திறந்து இரவு ஏழு மணிக்கு மூடுவது வழக்கம். இரவு நேரத்தில் வாட்ச்மேன் பணியில் இருப்பார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல சர்வீஸ் சென்டரை மூடிவிட்டு சாவி எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இன்று காலை சர்வீஸ் சென்டரை திறந்து பார்த்தபோது கேபிள் ஷோரூம் கண்ணாடி உடைந்து கிடந்ததை கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரது டிராயரில் இருந்து ரூபாய் பத்தாயிரம் திருடு போயிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சர்வீஸ் சென்டரில் பின்பக்க கூரை தகரத்தை பிரித்து அதன் வழியாக கீழே இறங்கி பணத்தை மர்ம நபர் திருடி சென்றதும் தெரிய வந்தது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சர்வீஸ் சென்டரில் மர்ம நபர் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்த ஒரு மாத குழந்தைக்கு காலாவதியான மருந்து வழங்கப்பட்டதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட மகாத்மா நகரை சார்ந்த தம்பதியர் தீனதயாளன் தரணி. இவர்களுக்கு பிரணவ் என்ற ஒரு மாத ஆண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக குழந்தையுடன் என்று சென்றனர். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் மருந்து எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அந்த மருந்தை வாங்கி பார்த்த பொழுது சந்தேகப்பட்ட பெற்றோர்கள் மருந்து காலாவதியான தேதியை சோதித்து பார்த்தபோது இந்த மாதத்துடன் மருந்து காலாவதி ஆகும் என்ற அறிவிப்பை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகத்தை கேட்டபோது அவர்கள் சரியான முறையில் பதில் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் குழந்தையின் உறவினர்கள் மருத்துவமனை உயர் அதிகாரிகளை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காலாவதியான மருந்துகள் வழங்கப்படாது என்றும் நாளை முதல் புதிய மருந்து வழங்கப்படும் என்றும் உயர் அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. அரசு மருத்துவமனையில் காலாவதியான மருந்து வழங்கப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினை புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த சந்திப்பின் பொழுது முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், ஒருங்கிணைப்பாளர் தேவதாசு உட்பட பலரும் உடனிருந்தனர். செவிலியர் இளநிலை படிப்புகளுக்கு ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தாலும் சென்டாக் மூலமாக சேருவதற்கு மீண்டும் இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமுலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, இந்திய செவிலியர் குழு அறிவுறுத்தலின்படி முதலாம் ஆண்டு பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கு சென்டாக் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேருவதற்கு பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. சென்டாக் அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான புதிய பதிவு சென்டாக் இணையதளத்தில் ஜூன் பத்தாம் தேதி முதல் தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கு விண்ணப்பித்திருந்தாலும் கூட சென்டாக் மூலமாக சேர்வதற்கு கட்டாயமாக மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். அப்படி விண்ணப்பிக்காவிட்டால் மாணவர்களால் புதுவை பொது செவிலியர் படிப்பு நுழைவுத் தேர்வில் பங்கேற்க முடியாது. மேலும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள செவிலியர் கல்லூரி மற்றும் காரைக்கால் மதர் தெரேசா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள செவிலியர் கல்லூரி ஆகியவற்றில் செவிலியர் செல்ஃப் சப்போர்ட்டிங் ஒதுக்கீட்டு இடங்கள் மற்றும் என்ஆர்ஐ ஒதுக்கீட்டு இடங்கள் நீட் இளைநிலை மதிப்பெண்கள் அடிப்படையில் சேர்க்கை நடத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் பணிபுரிகின்ற இரண்டு ஊழியர்கள் மற்றும் இரண்டு செவிலியர் பயிற்சி மாணவர்களை நாய் கடித்ததால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசு பொது மருத்துவமனையில் நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்கிறது. இந்நிலையில் இன்று அரசு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற இரண்டு ஊழியர்கள் மற்றும் இரண்டு செவிலியர் கல்லூரி மாணவர்கள் மருத்துவமனையில் சுற்றித் திரிகின்ற நாய்கள் கடித்து நான்கு பேரும் மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறது. அங்கேயே சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவமனையில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
துல்ஹஜ் பிறை நேற்று தென்பட்டதால் புதுச்சேரியில் வருகின்ற பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று புதுச்சேரி அரசு தலைமை காஜி அறிவித்துள்ளார். தியாகத் திருநாள் அல்லது ஹெஜ் பெருநாள் என உலக அளவில் இஸ்லாமிய பெருமக்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகைதான் பக்ரீத் பண்டிகை. இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை ஹிஜஜ் பிறை தென்பட்டதால் இந்த வருடம் புதுச்சேரியில் ஈகை திருநாள் வருகின்ற பதினேழாம் தேதி கொண்டாடப்படும் என்று தலைமை காஜி அறிவித்திருக்கிறார். திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற கால்பந்து போட்டியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி நடத்தும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா கால்பந்து விளையாட்டுப் போட்டி இன்று உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் தொடங்கியது. மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் டாக்டர் நிதிஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சிக்கு மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் தலைமை தாங்கி கால்பந்து போட்டியை ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி தொடங்கி வைத்தார். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கால்பந்து அணியின் கொடியேற்றி வைக்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் கால்பந்து வீரர்களுக்கு இளைஞரணி சார்பில் சீருடை வழங்கப்பட்டது. இன்றும் நாளையும் நடைபெறும் ஐவர் கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி, கேரளா, தமிழகத்தின் சென்னை, திண்டிவனம், கடலூர், எண்டியூர், கோவளம், சேலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து ஐம்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்பு நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் நரேந்திர மோடி மற்றும் ஆந்திர முதல்வராக பதவியேற்கும் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது. தங்கள் வழிகாட்டுதலும் இடைவிடாத சேவையும் இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்தது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை இது காட்டுகிறது. இந்த வெற்றி உங்கள் வெற்றி மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல்லை பதித்துள்ளது. தங்கள் அசாத்திய வெற்றிக்கு எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல நடைபெற்று முடிந்த ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தனது வாழ்த்து செய்தியை அனுப்பியுள்ளார். அதில் ஆந்திர பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்த வெற்றி ஆந்திர பிரதேச குடிமக்களுக்கு நிச்சயமாக புதிய நம்பிக்கையையும் பிரகாசமான வாழ்க்கையும் கொண்டு வரும் என்று நம்புகிறேன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜே ஆர் பெத்தாங் கிளப் நடத்தும் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியின் தொடக்க விழாவை அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஜே ஆர் பெத்தாங் கிளப் நடத்தும் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியின் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியின் தொடக்க நிகழ்ச்சி இன்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி போட்டியினை தொடங்கி வைத்தார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக இரண்டு நபர்களுக்கு தலா ரூபாய் ஏழாயிரமும், இரண்டாம் பரிசாக இரண்டு நபர்களுக்கு தலா ரூபாய் ஆறாயிரமும், மூன்றாம் பரிசாக நான்கு நபர்களுக்கு தலா ரூபாய் நான்காயிரமும், நான்காம் பரிசாக எட்டு நபர்களுக்கு தலா ரூபாய் இரண்டாயிரமும், கால் இறுதிக்கு முந்தைய சுற்றில் பங்கேற்கும் பதினாறு நபர்களுக்கு தலா ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுகிறது. பரிசளிப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஜே ஆர் பெத்தாங் கிளப் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். காரைக்கால் அடுத்த கீழையூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா காப்பு கட்டி பூச்சொரிதல் உற்சவத்துடன் துவங்கியது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் அடுத்த கீழையூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழாவிற்கான காப்பு கட்டி பூச்சொரிதல் உற்சவத்துடன் துவங்கியது. பூச்சொரிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து கரகம் மங்கள வாத்தியங்கள் முழங்க எடுத்து வந்து ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டி பின்னர் பல வண்ண மலர்களால் ஸ்ரீ மழை மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை நடைபெற்றது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழாவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வருகின்ற பத்தாம் தேதி நடைபெறவும் உள்ளது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.